ஜீ Tamil இல் ஒளிபரப்பாகி வந்த சிங்கிள் பசங்க நிகழ்ச்சியின் ஃபினாலே நேற்று பிரம்மாண்டமாக நடைபெற்றது. இதில் போட்டியாளராக கலந்து கொண்ட தமிழரசனுக்கு டார்லிங் எலக்ட்ரானிக் நிறுவனம் சார்பாக நவராஜமுருகன் பிரம்மாண்டமான பரிசுகளுடன் ஒரு லட்சம் ரூபாய் பரிசு தொகையையும் கொடுப்பதாக அறிவித்திருக்கிறார். சாமானிய மனிதராக யாருடைய ஆதரவும் இல்லாமல் சிங்கிள் பசங்க நிகழ்ச்சி மூலம் Tamil ரசிகர்களுக்கு பரிச்சயமானவர்தான் இந்த தமிழரசன். ஃபினாலே மேடையில் தன்னுடைய குடும்ப சூழ்நிலை குறித்து உருக்கமாக அவர் பேசினார். என்னுடைய முதல் தங்கைக்கு அண்மையில் திருமணம் நடந்தது. என்னிடம் கொடுப்பதற்கு ஒரு ரூபாய் கூட இல்லை. அதனால் யாரும் எதுவும் சொல்லிவிடுவார்கள் என்ற கவலையில் திருமணத்துக்கு கூட நான் போகவில்லை. இப்போது இரண்டாவது தங்கைக்கு திருமணம் வைத்திருக்கிறார்கள். இந்த நிகழ்ச்சியில் கிடைக்கும் சம்பள காசை கூட தங்கைக்காகத்தான் கொடுப்பேன். ஒரு ரூபாய் கூட வேண்டாம் என்று கலங்கினார். உடனே இன்ப அதிர்ச்சி கொடுக்கும் விதமாக டார்லிங் எலக்ட்ரானிக் நிறுவனம் ஜீ Tamil மூலமாக பிரம்மாண்டமான பரிசுகளை வழங்கியது. இதை பார்த்து கலங்கிய தமிழரசன், இது என்னுடைய பத்து வருட உழைப்பு என்றார். பிறகு மேடைக்கு வந்த அவரின் தாய் எனது மகன் ஜெயித்து விட்டார் என உருக்கமாக பேசினார். அரங்கமே நெகிழ்ந்து போனது. அது மட்டும் இல்லாமல் ஜீ தொலைக்காட்சியில் புதிதாக ஒளிபரப்பாக இருக்கும் நிகழ்ச்சியொன்றிலும் அவருக்கு நடிக்கும் வாய்ப்பு கிடைத்திருக்கிறது.